Tube Tamil வணக்கம். இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் காசாவில் இருக்கின்ற அகதி முகாமில் இருபத்தி ஏழு பேர் பரிதாப மரணமடைந்திருக்கின்றார்கள். இன்று அதிகாலை மூன்று மணிக்கு மக்கள் ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கும் தருணத்தை குறிவைத்து காசாவில் அமைந்திருக்கின்ற U N R W A என்கின்ற ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனத்தினுடைய அகதிகள் பிரிவினுடைய பாடசாலையில் தங்கியிருந்தவர்கள் மீது இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கின்றது. இந்த தாக்குதல் மணிக்கணக்கில் நடைபெற்றது. இஸ்ரேலினுடைய ஐ டி எஃப் படைப்பிரிவினர் கூறுகின்ற பொழுது இந்த தாக்குதல் ஹமாஸ் அமைப்பினர் மறைந்திருந்த இடத்தை குறிவைத்து தமது விமானங்களின் மூலமாக குறிதவறாத ஏவுகணைகள் மூலமாக தாக்கி அவர்களை அழித்திருக்கின்றோம் என்று கூறியிருக்கின்றார்கள். உண்மையில் இது ஹமாஸ் மறைந்திருந்த இடமா இடமா என்றால் அப்படி இல்லை. இதில் இறந்தவர்களில் பெருந்தொகையானவர்கள் பெண்களும் சிறு பிள்ளைகளும் என்று அப்பகுதியில் இருக்கும் வைத்தியசாலை பிரிவு கூறுகின்றது. மேலும் பலர் படுகாயம் அடைந்திருக்கின்றார்கள். இந்த தாக்குதலை இஸ்ரேல் எதற்காக நடத்தியது என்பதற்கு பின்னணிகள் இருக்கின்றன. இப்பொழுது பேச்சுவார்த்தை மேசையில் இருதரப்பிற்கும் இடையே இணக்கப்பாடு இல்லாத ஒரு இடம் அதிருப்தியினுடைய அடையாள வெடிப்பாக இது இருக்கின்றது. ஹமாஸ் அமைப்பினுடைய வளங்களை குறிவைத்துத்தான் நாங்கள் இதை தாக்கி இருக்கின்றோம் என்று அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். கடந்த செவ்வாய்க்கிழமையில் இருந்து இஸ்ரேல் நடத்தி கொண்டிருக்கின்ற தொடர்ச்சியான குண்டுவீச்சு தாக்குதல்களில் இதுவரை எழுபது பேர் இக்குறுகிய காலப்பகுதியில் மரணமடைந்து முன்னூறு பேர் படுகாயம் அடைந்திருக்கின்றார்கள் என்று காசாவில் இருக்கின்ற வைத்தியசாலை பிரிவு கூறுகின்றது. இதில் முக்கியமான விடயம் என்னவென்றால் வீசப்பட்ட குண்டுகள் சாதாரண குண்டுகள் அல்ல, பெரும் போர்க்களங்களில் வீசப்படுகின்ற அதிபாரமான கனதியான கனவளவு கூடிய குண்டுகளாகும். இத்தகைய குண்டுகளை இஸ்ரேலுக்கு நாங்கள் வழங்க மாட்டோம் என்று அமெரிக்கா கூறியிருந்ததும் இந்த குண்டுகள் முன்னர் வழங்கப்பட்டது என்று கூறுவதற்கான நியாயமும் இருப்பதை மறுக்க முடியாது. கத்தியை தரமாட்டேன் வெட்டுவதற்கு என்று கூறி தப்பிக்கொள்வது அல்ல, முன்னரே கொடுத்த கத்திகளை திருப்ப பெறாமல் விட்டால் என்ன நடைபெறும் என்பதற்கு இந்த தாக்குதல் உதாரணமாக இருக்கின்றது. பாலஸ்தீன மக்களினுடைய மரணம் முப்பத்தி நான்காயிரத்தை தொட்டிருந்த பொழுது அதில் எழுபது வீதமானவர்கள் பெண்களும் சிறார்களும் என்று கூறப்பட்டிருந்தது. இறந்த ஆண்களில் எட்டு வீதமானவர்கள் இயலாத முதியவர்கள் என்றும் அந்த அறிக்கை கூறியிருந்தது. எனவே இந்த தாக்குதல்களினுடைய நோக்கங்கள் வேறு எங்கோ ஏற்பட்டிருக்கின்ற நோய்க்கான மருந்தாக இருக்கின்றது. தென்னை மரத்தில் தேள் கொட்ட பனை மரத்தில் நெறி கட்டியது போல இது நடந்திருப்பதையே இந்த தாக்குதலினுடைய வடிவம் காட்டுகின்றது. ஏனென்றால் ஹமாஸ் அமைப்பை பொறுத்தவரையில் அமெரிக்க அதிபரினால் வழங்கப்பட்ட தீர்வு திட்டம் தந்திரமானது என்பதை அவர்கள் கண்டறிந்து மறுத்திருக்கின்றார்கள் என்பது தெரிகின்றது. அறுபது நாள் யுத்த நிறுத்தத்தை அவர்கள் ஏற்றுக்கொள்ள மறுக்கின்றார்கள். நிரந்தர யுத்த நிறுத்தம் வேண்டும் என்கின்றார்கள். இதற்கு அவர்கள் உடன்படுவார்களாக இருந்தால் நிச்சயமாக அடுத்த தடவை இந்த பணைய கைதிகளை வழங்கிய பின்னர் இஸ்ரேல் ஹமாஸ் மீது தாக்குதல் நடத்தும். அத்தருணம் ஹமாஸ் அமைப்பிற்கு பிடி இருக்காது. அவர்கள் கட்டை விரலை தானம் செய்துவிட்டு போர்க்களம் போன நிலையாக மாறிவிடும். எனவே கட்டை விரலை தானம் செய்யாமல் இந்த விவகாரத்தை முடிக்க அவர்கள் விரும்புகின்றார்கள். இஸ்ரேலை பொறுத்தவரையில் பணைய கைதிகளை விடுவிப்பதாக பேசினாலும் ஹமாஸை அழிப்பது அவர்களுடைய நோக்கமாக இருக்கின்றது. இவ்வாறான ஒரு நிலையில் இந்த தீர்வு திட்டமானது ஆரம்பத்தில் ஒரு சிறந்த தீர்வு திட்டம் போல காணப்பட்டாலும் நாள் செல்ல நாள் செல்ல இந்த தீர்வு திட்டத்தில் இருக்கின்ற குறைபாடுகள் உலக அரங்கில் வெளிவர ஆரம்பிக்கின்றன. அதைத் தொடர்ந்து போரை இப்படியே தொடர்வதற்கு இஸ்ரேல் முயற்சி எடுக்கின்றது. இஸ்ரேலை பொறுத்தவரையில் நேற்று முன்தினம் வெளியான ஒரு செய்தியில் பணைய கைதிகளில் முப்பது வீதமானவர்கள் மரணித்து விட்டதாக கூறியிருந்தது. எனவே பணைய கைதிகளில் ஒரு சிலரே மிஞ்சி இருக்கின்றார்கள். அவர்களுக்காக இந்த போரை நிறுத்துவது பொருத்தம் அல்ல என்ற ஒரு கோணத்தில் அந்த கருத்து பதிவாகி இருந்தது. இவ்வாறான ஒரு நிலையில் தான் இனி வரப்போகின்ற இழப்புகளுக்கான அட்வான்ஸ் போல இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. தொடர்ந்து இணைந்திருங்கள். இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.